கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால Jesus Christ Miracle ministry YouTube channel பார்க்குற அனைத்து தேவ பிள்ளைங்களுக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு தரும் இனிய குடும்ப வாழ்வுங்கிற தலைப்பில் என்னை கொண்டு பரிசுத்தாவின் தப்பன் உங்களோட பேசுகிறாங்க. இந்த வார்த்தைக்கு நீங்கள் உங்கள் குடும்பமாக சேர்ந்து என்ன செய்யுங்க, செவி கொடுங்க. அப்போ கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பத்தை ஏதேன் குடும்பமாக கட்டாயமாக வாழ வைப்பாங்க. மனசாட்சி காலத்தை குறித்து தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு செய்தி என்னங்கிறத பார்ப்போம். யாத்ராகமம் 1:17. மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளையின்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடே காப்பாற்றினார்கள். அப்போ அதில் என்ன போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா, எகிப்து ராஜா வந்து பார்வோன் வந்து என்ன செய்வார், அதுக்கு முந்தின வசனத்தில் பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்கிறேன்னா, இஸ்ரவேல் உள்ள எல்லா இஸ்ரவேல் மக்கள் ஃபுல்லாக பிறக்கிற ஆண் குழந்தைகள்லாம் நீங்கள் என்ன செஞ்சிருங்க, கொன்னுருங்க, பெண் பிள்ளைங்களை மட்டும் உயிரோட வைங்கன்னு சொல்லி மருத்துவச்சிகள்கிட்ட, டாக்டர்மார்கிட்ட, நர்ஸுகிட்ட என்ன செஞ்சிருப்பாரு அந்த பார்வோன் ராஜா, அந்த தேசத்து ராஜா வந்து எகிப்து ராஜா கட்டளையிட்டிருப்பார். ஆனால் மருத்துவச்சிங்க என்ன செய்கிறாங்க, கர்த்தருக்கு பயந்து அந்த ஆண் பிள்ளைங்களையும் காப்பாற்றுறாங்க. இதுதான் மனசாட்சி காலம். மனசாட்சி காலம் வந்து என்னது, ராஜா என்னல கட்டளை விட்டாலும் நம்ம அந்த காரியத்தை செஞ்சோம்னா அது தவறு, அது தேவனுக்கு கணக்கு கொடுக்கணும்னு சொல்லி நினச்சிட்டாங்க. மனசாட்சியின்படி அந்த தேவனுக்கு பயந்து அந்த ஆண் பிள்ளைங்களை அந்த மருத்துவச்சிங்க என்ன செய்கிறாங்க, காப்பாற்றுறாங்க. இப்போ கிருபையின் காலத்தில் ரட்சிக்கப்பட்ட நீங்கள் இப்போ மனசாட்சியின்படி ஏதாவது அந்த மனசாட்சி காலத்தில் ஆண்டவருக்கு பயப்படுறாங்க. இப்போ கிருபையின் காலத்தில் ரட்சிக்கப்பட்டவங்க ஆண்டவருக்கு பயப்படுறீங்களா? யோசிச்சு பாருங்க. உங்கள் இருதயத்தை கேட்டு பாருங்க. சர்ச்சுக்கு லேட்டாக போனால் பயம் கிடையாது. சிலருக்கு லேட்டாக போனாலும் பரவாயில்ல, நம்ம பாட்டில் நம்மளுடைய காரியத்தை செஞ்சு தான் போகணும் அப்படின்னு ஒரு சில பெண்கள் ஆண்கள் இருக்கீங்க. சிலர் பார்த்தீங்கன்னா ஏதாவது தவறு பண்ணிட்டு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கலாம் அப்படின்னு ஆண்டவரை குறித்து பயம் இல்லை. கிருபையின் காலத்தில் தன்னையே ஃபுல்லாக கொடுத்தாருங்க இயேசு கிறிஸ்து, உங்களுக்காண்டி எனக்காண்டி. இதுதான் கிருபையின் காலத்தை நம்ம ரட்சிப்பு. நம்மளோட பாவம் அக்கிரமெல்லாம் மன்னிச்சு அவர் வந்து என்ன செஞ்சார், நம்ம ரத்தத்தில் கழுவி நம்மளை என்ன செஞ்சார், பரிசுத்தப்படுத்தியிருக்கார் கிருபையின் காலத்தில். ஆனால் வந்து என்ன செய்றீங்க, ஆண்டவருக்கு பயப்படுற பயம் கிருபையின் காலத்தில் ரட்சிக்கப்பட்ட ஒரு சில கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளுக்கு இல்லை. ஏன்னா எப்படி சொல்கிறேன்னா, சர்ச்சுக்கு லேட்டாக போகிறது, அப்புறம் பார்த்தா உலக பிரகாரமான காரியங்களும் பண்ணிக்கிடுறது, அதுக்கப்புறம் சர்ச்சுக்கும் போய்க்கிடுறது, அப்புறம் பார்த்தா என்ன சரி சிலவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சில தவறு பண்ணுவாங்க, தவறு பண்ணிட்டு ஜெபம் பண்ணுவாங்க, அந்த ஜெபம் கேட்கப்படாது. ஊழியக்காரங்கிட்டே வந்து சொல்லுவாங்க, ஐயா எனக்கு இதில் ஒரு விடுதலை கிடைக்கணுயா, இப்படி ஜெபம் பண்ணுங்கயாமாங்க. அப்போ ஆண்டவருக்கு அங்கே பயம் இல்லாமல் தவறு பண்ணிட்டு ஜெபிச்சா எப்படி இந்த ஜெபம் கேட்கப்படும்? கேட்கப்படாது. கிருபையின் காலத்தில் ரட்சிக்கப்பட்ட நீங்கள் உங்களுக்குள்ள ஆண்டவருக்கு இவங்களை காட்டிலும் மனசாட்சி காலத்தில் உள்ள இந்த மருத்துவச்சிகளை காட்டிலும் கிருபை காலத்தில் ரட்சிக்கப்பட்ட உங்களுக்கு பயம் ஆண்டவரை குறித்து அதிகமாக இருக்கணும். ஏன்னா ஒரு மனிதனை சுற்றி கர்த்தருடைய கண்கள் 7 கண்கள் உலாவுதுன்னு வசனம் சொல்லுது. அப்போ உங்களோட சிந்தை, உங்களோட இருதயம், உங்களுடைய பார்வை, உங்களுடைய நடத்தை, உங்களோட பேச்சு எல்லாத்தையும் கர்த்தருடைய கண்கள் என்ன செஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ அவரை குறித்து பயம் உங்களுக்கு அதிகமாக இருக்கணும். கர்த்தர் நம்ம வாழ்ந்திருக்கும் போது நம்மளை பார்க்காரு, நம்ம தாழ்ந்திருக்கும் போது நம்மளை பார்க்கிறாரு, நம்ம வந்து தவறு பண்ணும் போதும் பார்க்கிறாரு, நம்ம அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணும் போதும் பார்க்கிறாரு. அப்படின்னு கர்த்தரை குறித்து உங்களுக்கு பயம் அதிகமாக இருக்கணுங்க. கிருபையின் காலத்தில் வாழ்ற ஒவ்வொரு கிருபையின் காலத்தில் ரட்சிக்கப்பட்டு கடைசி காலகட்டத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்க சகோதர சகோதரிகளுக்கு கர்த்தரா இயேசு கிறிஸ்து குறித்து பயம் அதிகமாக இருக்கணும்.
அவர் நம்மளை பார்க்குற தெய்வம். அவர் நமக்கு தன்னை ஃபுல்லாக கொடுத்து நமக்கு ரட்சிப்பை கொடுத்துருக்காரு. அவருக்கு நம்ம பயந்து நடக்கணும். அவர் உலகத்தை படைச்ச சர்வ வல்லமுள்ள தெய்வம். நம்மளோட ஜெபத்தெல்லாம் கேட்குறாரு. நம்ம அவருக்கு பயப்படணும். அவருக்கு பயப்படணும், அவர் கீழ்ப்படிந்து நடக்கணும் அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு அடி மனசுல ஆழமாக இருக்கணும். அதுதான் கிருபையின் காலத்தில் ரட்சிக்கப்பட்டு கடைசி காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்க சகோதர சகோதரிகளுக்குள்ள அடையாளம். நீங்க அப்படி இருக்கீங்களா? மனசாட்சியின் காலத்தில் என்ன செய்தாங்க? அந்த மருத்துவச்சிங்க பயப்படுறாங்க. ராஜா என்ன செஞ்சிடான், அந்த கட்டளை போட்டிருக்கான், நாளைக்கு நமக்கு தண்டனை கொடுப்பான், நம்மளை அடிப்பான், சிறைச்சாலையில போடுவான். அதை பத்திலாம் யோசிக்கவே இல்லை. அவங்க கர்த்தருக்கு மட்டும் தான் பயப்படுறாங்க. கர்த்தருக்கு பயந்து என்ன செய்தாங்க? அந்த ஆண் பிள்ளைங்களெல்லாம் காப்பாற்றிட்டாங்க. இப்போ உங்க வீட்டுக்காரங்க யாராவது ஒருத்தங்க பைபிள் எடுக்காத ஜெபம் பண்ணாத அப்படின்னு உங்களை ஏதோ குடிக்கார கணவர், ரட்சிக்கப்படாத கணவர் எதுன்னு சொன்னா என்ன செய்றாங்க? அந்த வீட்டுக்காருக்கு பயப்படுறாங்களே தவிர கர்த்தருக்கு பயப்பட மாட்டாங்க. இப்படி ஒரு சில சகோதர சகோதரிகள் இருக்கீங்க. அப்படிலாம் இருக்காதீங்க. கர்த்தருக்கு பயப்படுங்க. நீங்க கர்த்தருக்கு பயப்பட பயப்பட உங்களுக்கு ஞானத்தின் ஆரம்பம் உங்களுக்குள்ள கண்டிப்பா உருவாகும்னு வேதவசனம் சொல்லுது. கர்த்தருக்கு பயப்படுற நீங்க நல்லா தான் இருப்பீங்க. கர்த்தருக்கு பயப்படுற பயம் உங்களுக்குள்ள இருந்ததுன்னா நீங்க உங்க எதிர்காலம், நீங்க இப்ப வாழ்ந்துட்டு இருக்க காலம்லாம் ஆசீர்வாதமும் செழிப்பாகவும் நன்மையாகவும் இருக்கும். கண்டிப்பா இருக்குங்க. கர்த்தருக்கு நான் இது வரைக்கும் பயப்படலையா? ஏன்னா தான் வாழ்றேன், பேருக்கு கிறிஸ்தவன், நானும் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கேன். ஆனா ஒரு சில காரியத்துல கர்த்தருக்கு பயப்பட மாட்டேங்க. பயம் இல்லாமல் நம்ம பாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கேன். அந்த ஆண்டருக்கு செலுத்தக்கூடிய காணிக்கையில, ஆண்டருக்கு செலுத்தக்கூடிய டைமிங்கில், ஆண்டருக்கு அந்தந்த டைமில் ஜெபிக்கக்கூடிய நேரத்தில் ஜெபிக்காம என்ன சொல்றது, மற்ற மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்கேன் அப்படின்னா இன்னைக்கு ஆண்டர்ட்ட ஒப்புரவாங்க. ஒப்புரவாய் மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே நான் உங்களுக்கு பயந்து நடக்கணுமாப்பா, எல்லா சூழ்நிலையும் உங்களுக்கு பயப்படுற பயம் இருக்கணுமாப்பா, மனுஷனுக்கு நான் பயப்படக்கூடாதப்பா, உங்களுக்கு பயப்படணுமாப்பா அப்படிங்கிற ஒரு உறுதி எடுங்க. ஏன்னா மனுஷனுக்கு பயப்படுறது கண்ணியை உருவாக்கும், கர்த்தருக்கு பயப்படுறதா உங்களுக்கு ஞானத்தின் ஆரம்பம். அந்த மாதிரி நீங்க என்ன செய்யுங்க, உங்களை தீர்மானிச்சு கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோட உங்க வாழ்க்கையை கொண்டாங்க. ஏன்னா நீங்க வந்து மற்றவங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க வாழ்ற ஒவ்வொரு வாழ்க்கையும் கர்த்தருக்கு ரட்சிக்கப்பட்ட சகோதர சகோதரி கிறிஸ்தவங்க என்ன செய்யணும், கர்த்தருக்கு நீங்க கணக்கு கொடுக்கணும். அப்ப நீங்க கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோட நீங்க கண்டிப்பா என்ன செய்யணும், வாழணும். இன்னொரு வசனம் படிக்கிறேன், அதே அதிகாரத்துல 21 படிக்கிறேன். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். அப்ப மருத்துவச்சிகள் என்ன செஞ்சாங்க, தேவனுக்கு பயந்தாங்க. பயந்ததுனால அவங்க குடும்பம் என்னது, ஆசீர்வாதமாகவும் உயர்வாகவும் என்ன வளர்றதுக்கு தலைக்கும்படினா வளருது. அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியை கர்த்தர் செஞ்சிருக்காங்க. அவங்கள மட்டும் இல்லை, அந்த மருத்துவச்சி மட்டும் இல்லை, அவங்களோட குடும்பத்தை என்ன செஞ்சிருக்காரு, வளர்ச்சி, ஆசீர்வாதத்துல, நன்மைகளை, உயர்வுல வளர்ச்சி அடைய செஞ்சிருக்காரு. அதான் தலைக்கும்படினா வளர்ச்சி. அந்த வளர்ச்சி அடையும்படி கர்த்தர் என்ன செஞ்சிருக்காரு, அந்த அளவுக்கு உயர்த்தி ஆசீர்வதித்திருக்காரு. அப்ப நீங்களும் கர்த்தருக்கு பயந்தீங்கன்னா உங்களையும் உங்க குடும்பத்தையும் கர்த்தர் என்ன செய்வாரு, இன்னும் வளர்ச்சி அடைய செய்ய, ஆசீர்வாதத்துல, நன்மைகளை, உயர்வுல, மற்ற மனித தயவுல உங்களை என்ன செய்வார், வளர்ச்சி அடை செய்வார். அதான் வசனம் தெளிவா சொல்லுது. நீங்க கர்த்தருக்கு பயப்படுறீங்களா? இந்த சகோதர சொத்தில் அதை ஒரு பெரிய கட்டளை போட்டான் பிசாசு அந்த ராஜா மூலியமா. அந்த ராஜாவுக்கு அவங்க பயப்படலை, கர்த்தருக்கு தான் பயந்தாங்க. நம்ம யாருக்கு பயப்படுறோம்? உலகத்தில் உள்ள மனுஷனுக்கும் உலகத்தில் உங்களை வந்து மிரட்டுற வைக்கிற, உங்களை கோவப்படுத்துகிற அந்த மனுஷங்களுக்கு தானே பயப்படுறீங்க? யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு பயப்படுறீங்களா, ஆண்டவர் பயப்படுறீங்களா? மனுஷனுக்கு பயப்படுற விட்டுருங்க, ஆண்டவருக்கு பயந்து பாருங்க. கர்த்தருக்கு கணக்கு கொடுத்து கர்த்தருக்கு பயந்து பாருங்க. இந்த மருத்துவச்சிகளுக்கு என்ன ஆண்டவர் செஞ்சிருக்கா? குடும்பம் தழைக்கும்படி, குடும்பம் வளர்ச்சி அடையும்படி கர்த்தர் என்ன செய்தார், செய்தாருன்னு போட்டிருக்கு. அதே தெய்வம் இன்னைக்கு ஜீவிக்கிறாரு. அவங்கள காட்டிலும் இந்த மனசாட்சியின் காலத்துல அவங்கள தழைக்கும்படி செய்ததை காட்டிலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரில, ஆண்டவருக்கு நீங்க பயந்து ஒவ்வொரு காரியத்துக்கு நீங்க ஆண்டவருக்கு பயந்து கீழ்ப்படிந்து, அவர் வார்த்தை கீழ்ப்படிந்து அவருக்கு பயந்து நீங்க அவருக்கு அவர் சொன்ன வார்த்தையின்படி நீங்க வாழ்ந்து அவருக்கு பயந்து அவருக்கு அன்பு, அவருக்கு விருப்பம், அவருக்கு விரும்புகிறபடி நீங்க வாழ்ந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய ஊழியம், உங்களுடைய பிஸ்னஸ், உங்களுடைய குடும்ப வாழ்வு, உங்களுடைய குடும்ப நன்மைகள், உங்களுடைய பிள்ளைகளோட வாழ்க்கை எல்லாமே என்னது தழைக்கும்படி, அதாவது என்ன தழைக்கும்படினா வளர்ச்சி அடையும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து என்ன செய்வார், மேன்மை பாராட்டுவார். நீங்க கர்த்தரால ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க. அதனால பாத்தீங்கன்னா மனசாட்சி காலம் இதோட முடியுது. மோசையோட மனசாட்சி காலம் மோசை வரைக்கும் தான் மனசாட்சி காலம். மோசை பிறந்ததுக்கு அப்புறம் மனசாட்சி காலம் வராது, நியாயப்பிரமாண காலம் வந்துடும். இனிமே நியாயப்பிரமாண காலம் என்னங்கிறத என்ன கொண்டு ஆவியானவர் உங்களுக்கு பேசுவாங்க. அதனால நியாயப்பிரமாண காலத்தை குறித்து அடுத்த வீடியோல பார்ப்போம். இதே மாதிரி இந்த ஆண் பிள்ளை பெறக்கூடாதுன்னு சொல்லி மோசையும் அங்கே ஆண் பிள்ளை என்ன செஞ்சிருவா, அந்த எபிரேய பொண்ணு வந்து என்ன செஞ்சிருவா, ஆண் பிள்ளை பெற்றுருவா, இஸ்ரவேல் வகையாரில் உள்ளவா. அப்போ பெற்றா அந்த குழந்தைய கொன்னுருவாங்கன்னு சொல்லி என்ன செய்வாங்க, அந்த எபிரேய பெண் மோசையோட அம்மா ஒரு என்ன சொல்ற ஒரு படகு மாதிரி அதில் வச்சு அவனை தண்ணிக்குள்ள அனுப்பிச்சி விட்ருவான். அப்போ அந்த பார்வோனுடைய மகா வந்து அங்கே வந்து குளிக்க வந்திருப்பா. அப்போ அந்த குழந்தைய பார்த்துட்டு சரின்னு சொல்லி இந்த குழந்தை ஒரு தண்ணியில் வந்திருக்கு, சரி இந்த குழந்தைய நம்ம எடுத்துகிட்டு போய் என்ன செய்வோம், வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய வளர்க்க செய்வா. அந்த குழந்தைய தான் குழந்தைய வளர்ப்பா. அந்த குழந்தைக்கு சின்ன குழந்தைனாக்கள பால் குடிக்கிறதுக்கு அந்த எபிரேய பெண்ணில் யாராவது ஒரு பொண்ணை கூட்டிட்டு வான்னு சொல்லி அவள் தாதிமார்கிட்ட சொல்லி அனுப்பிச்சி விடுவா. அந்த தாதிமார் அந்த பையனுடைய அம்மாவே கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அதுதான் அந்த மோசை. அந்த மோசையை தான் என்ன செய்வார் ஆண்டவர் எடுத்து பயன்படுத்துறாரு. அது இன்னும் வரக்கூடிய மோசையை கொண்டு ஆண்டவர் செஞ்ச நியாயப்பிரமாணம் 10 நியாயப்பிரமாண கட்டளைகள் என்னங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலியமா மனசாட்சி காலத்தை குறித்து உங்களோட தெளிவாக பேசியிருப்பாங்க நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவஜனங்கள். கர்த்தரோட கிருபை உங்களோட எப்போது இருக்கட்டும்.